என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் இப்போது எத்தனை பாரமாக இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். உன்னுடைய மனதில் எத்தனை குழப்பங்கள் இருக்கிறது என்பதையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எத்தனை நாட்கள் காத்திருப்பது, எத்தனை நாட்களாக கண்ணீர் வடிப்பது, என்னுடைய அப்பா செய்வார் என்றுதானே நான் காத்திருக்கிறேன். எப்போதுதான் அப்பா எனக்கு செய்ய போகிறீர்கள்? என்னை மட்டும் நீங்கள் கண் திறந்து பார்க்க மாட்டீர்களா என்று தானே உன்னுடைய மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இப்போது கூட உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிப்பதற்காகத்தான் உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கிறேன். என்னை கல்லாக நினைத்தால் தள்ளிவிடு, உன்னுடைய அப்பாவாக நினைத்தால் இதை முழுமையாக கேள். இதுவரை நீ என்னிடம் கண்ணீர் வடித்து கதறிய காரியத்தை தான் இப்போது நான் உனக்கு வரமாக கொடுக்கப் போகின்றேன். நீ கேட்ட வரம் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நிச்சயம் உன்னுடைய முகம் மலரும். நீ வேண்டியதை நான் கேட்கவில்லை, கண் கொண்டும் பார்ப்பதில்லை என்று தவறாக நினைக்காதே. உன்னுடைய தரிசனத்துக்காக லட்சக்கணக்கான மனிதர்கள் வந்தாலும் கூட அவர்கள் அனைவரையும் என்னுடைய கண்களால் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவர்கள் கூறும் அத்தனை வேண்டுதல்களையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கத்தான் செய்கின்றது. நான் அனைவரையும் சமமாகத்தான் நடத்துகிறேன். யாருக்கு எதை செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை நான் கணக்கிட்டுக் கொண்டுதான் இருக்கின்றேன். இப்படி இருக்கையில் உன்னை மட்டும் நான் எப்படி கைவிடுவேன்? உன்னுடைய மனதில் இருக்கும் பரிதவிப்பை நான் அறியாமல் இல்லை. உன்னுடைய மன வலிமையை சோதிக்கும் வகையில் தான் எல்லா நிகழ்வுகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. வலிகளை தாங்கி தாங்கி இன்று வலிகளை தாங்குவதற்கு பலமில்லாமல் சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். இதன் பிறகும் உன்னை நான் தாங்காமல் இருப்பேனா? எல்லாம் சரியாகிவிடும் என்றுதான் எப்போதும் சொல்கிறீர்கள். ஆனால் என்னுடைய வலிகள் அப்படியேதான் இருக்கின்றது என்று கேட்கின்றாயா? எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை நிகழ்வுகள் மாறி மாறிதான் நடந்து கொண்டிருக்கும். நேர்மறை காலங்களில் என்னுடைய உதவி உனக்கு எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என்னுடைய பார்வையில் தான் இருப்பாய். அப்பொழுதும் உனக்கு தேவையானதை நான் செய்து கொண்டேதான் இருப்பேன். என்னுடைய பிள்ளையை காப்பாற்றுவதற்காக நான் அத்தனை அவதாரங்களையும் எடுத்துக்கொண்டுதான் இருப்பேன். உன்னை தடுக்கும் அத்தனை துஷ்ட சக்திகளையும் நான் உன்னுடைய வாழ்வில் இருந்து அகற்றி விடுவேன். உன்னை காயப்படுத்தும் விஷயங்களை உன்னிடமிருந்து நான் அகற்றும் போது வெளியில் உன்னை காயப்படுத்துபவர்களை பார்த்து கொண்டு நான் அமைதியாய் இருப்பேனா? எதை பற்றியும் நீ கவலைப்படாதே, எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ வேண்டிய வரங்களை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். நீ வேண்டிய அனைத்தையும் உன்னிடம் கொடுத்து நீ மனம் மகிழ்வதை நான் பார்த்தால் மட்டுமே எனக்கு மகிழ்ச்சி. உன்னுடைய அப்பா நான் உன் மீது வைத்திருக்கும் அன்பு உண்மையானது, பாலை போன்று வெண்மையானது. நீ என்னுடைய செல்ல பிள்ளை, உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் நீயோ உன்னுடைய தந்தையை பற்றி துளியும் யோசிக்காமல், என்னை நினைத்து கூட பார்க்காமல் நடந்து முடிந்த காரியங்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்காக யாரும் இல்லை என்று கண்ணீர் வடிக்கின்றாய். நான் இருப்பது உனக்கு தெரியவில்லையா? கஷ்டங்களில் இருந்து உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ அப்பா எனக்கு உதவவில்லை, என்னை ஏமாற்றி விட்டார், என்னை கண் கொண்டும் பார்ப்பதில்லை என்று தினமும் என்னிடம் நீ கோபப்படுகின்றாய். நான் உனக்கு உதவாமல் இருந்தால் இத்தனை நாட்களாக உனக்கு ஏற்பட்ட துன்பங்களை நீ தாங்கி இருப்பாயா சொல்? இதை சற்று நீ சிந்தித்துப் பார். உன்னுடைய அப்பாவை நினைத்து நீ வைக்கும் வேண்டுதல் அனைத்திற்கும் ஒரு பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வேண்டுதல்களோ பூஜைகளோ விரதங்களோ எதுவும் பலனின்றி போகாது. நிச்சயமாக அதற்கான பலன் உன்னுடைய கைகளில் வந்து சேரும். என் குழந்தையே, மகிழ்ச்சியாய் இரு. குழந்தையை போன்று கபடமில்லாமல் சந்தோஷமாய் வாழப் பழகு. வாழ்க்கை என்பது லாப நஷ்ட கணக்கை பார்க்கும் வியாபாரம் அல்ல. அது ஒரு இன்பமான அனுபவம். அந்த மகிழ்ச்சியை நீ அனுபவிக்க கற்றுக்கொள். உன்னுடைய மனம் எதை நினைத்து இடைவிடாது யோசிக்கின்றதோ அதே போல் மாறிவிடுகின்றது. அதனால் எப்போதும் உன்னுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கையே கவலையாக மாறிவிடும். அதனால் மனதை மகிழ்ச்சியோடும் உற்சாகத்துடனும் வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமாக மாறிவிடும் என்பதை நான் உறுதியாக உனக்கு கூறுகிறேன். உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவிகளை செய். பிறருக்கு நீ எடுத்து சொல்வதை விட நீ பிறருக்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்து காட்டு. பிறகு உனக்கான மதிப்புகள் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, இது யாருக்கோ சொன்ன வாக்குகள் அல்ல, பொதுவான வார்த்தைகளும் ஆறுதலும் அல்ல.
இந்த நேரத்தில் இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்காகவே சொல்லப்பட்ட வார்த்தைகள்தான் இது. அந்த வார்த்தைகள்தான் இப்பொழுது உன் செவிகளை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே அப்பாவின் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தாமல் முழுமையாக கேள். உன் மனம் சங்கடமடையும் பொழுதெல்லாம், உன் மனம் சோர்ந்து போகும் நேரமெல்லாம் நீ யாரையும் தேடிக்கொண்டு செல்லாதே. நான் ஒருவன் இங்கு உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன். அந்த சமயங்களில் நீ கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக உட்கார். உன் இதயத்தில் வீற்றிருக்கும் என்னை பார். என் அன்பின் சிரிப்பை பார். என் கண்கள் கருணையுடன் பொங்கி வழிவதை பார். நீ மென்மையாக சுவாசிப்பதில் என்னிடத்திலிருந்து சக்தி ஓட்டம் உனக்கும் பின் உன்னிடமிருந்து எனக்கு வருவதையும் நீ உணர்வாய். அதன் பிறகு இனிமையான சுவையுடன் என்னுடன் ஏகமித்து விடுவாய். அப்பொழுது உன் மனபாரங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். உன் மனதில் உள்ள சிக்கல்களுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வுகளும் கிடைக்கும். இந்த எளிமையான முறையை விட்டுவிட்டு யாரேனும் வருவார்களா, உன் சோகங்களை பகிர்வார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் இங்கு அவரவருக்கான அவரவர் வாழ்க்கை இருக்கின்றது. அவரவருக்கென்று உன்னை போல் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றது. உன்னை தோள் சாய்த்துக் கொள்ளவும் அரவணைத்துக் கொள்ளவும் இங்கு எவருக்கும் நேரமில்லை. எனவே நீ இங்கு யாரையும் சார்ந்திருக்காதே. உன்னால் முடிந்தால் நீ மற்றவர்களுக்கு உன் நேரத்தை ஒதுக்கி சற்று ஆறுதல் வார்த்தைகளை கொடு. உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை தக்க நேரத்தில் உனக்கு நான் அனுப்பி வைப்பேன். அவ்வாறு தானாக வரும் ஆறுதல் வார்த்தைகளை கேள். ஆனால் நீயாக யாரையும் தேடிச் செல்லாதே. நீ இதுவரை வாழ்ந்த காலங்களை நினைத்து வருந்தாதே. உன் வருங்காலத்தை நினைத்து ஏங்காதே. இந்த இரண்டையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது உனக்கு தோல்வியே இல்லை. நான் உன் எதிர்காலத்தை பார்த்து பார்த்து உருவாக்கி வைத்திருக்கின்றேன். அதில் எப்படி மற்றவர்களை உள்ளே விடுவேன்? யார் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும். ஆனால் வெற்றி என்பது இறுதியில் உனக்கு மட்டுமே உரித்தாகும். எனதிந்த வார்த்தைகளை ஒருபொழுதும் மறக்காதே. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் என் அப்பா பார்த்துக் கொள்வார் என்ற உறுதியான